வைகை ஆற்றில் மக்கள் பெருவெள்ளம், பக்தர்கள் பெருவெள்ளம், பக்தி பெருவெள்ளம், பெரியவர்கள் குழந்தைகள் என்ற பேதம் இல்லாமல் அத்துணை தரப்பு மக்களும் அனைத்து இனத்தவர்களும் ஒன்று சேர்ந்து கொண்டாடுகின்ற வைபவமாக இன்னைக்கு கள்ளழகர் ஆற்றில் இறங்குகிற வைபவம் நாம் நியூஸ் 18 வாயிலாக அனைவரும் கண்டு ரசித்து கொண்டிருக்கின்றோம், தரிசித்து கொண்டிருக்கின்றோம். இந்த தரிசனம் காண கிடைக்காத ஒரு அற்புதமாக தங்க குதிரை வாகனத்தில் பெருமாள் ஏறியவர் வருகின்ற அழகையும் அவர் திருப்பாத தரிசனத்தையும் இதில் தொலைக்காட்சியில் நாம் கண்டு நமது உள்ளம் பொங்குகின்ற ஆனந்தம் பொங்குகின்ற வகையில் பெறுகின்ற ஆனந்தத்தை நம்ம நேரில் போனால் கூட கூட்டத்தில் இடிச்சுக்கிட்டு இப்படி தரிசனம் பண்ண முடியுமான்னு தெரியாது. அந்த வகையில் மிக நெருக்கமாக பெருமாளுக்கு அருகில் இருந்து உருக்கமாக அவரது புகழை நாம் பிரார்த்தித்து அருளை பெறத்தக்க வகையில் நியூஸ் 18 இன்றைய தினம் நமக்கு காட்சிப்படுத்தி கொண்டிருக்கின்றது. அன்பே தகழியா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை இடுதிரியா. அன்பே தகழியா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை இடுதிரியா நண்புருகி ஞான திருவிளக்கு ஏற்றினேன் நாரணர்க்கு ஞானத்தமிழ் புரிந்த நான், ஞானத்தமிழ் புரிந்த நான் என்று ஆழ்வாராதிகள் திவ்ய பிரபந்தத்தில் வைஷ்ணவார்த்த தமிழில் சாதித்ததைப் போல அன்பெனும் அகல் விளக்கை ஏற்றி வைத்து அதில் ஆசை எனும் நெய்யை ஊற்றி வைத்து அன்பெனும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன், என் மனம் உருகிடவே பாடி வந்தேன், உன் ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன் என்று பெருமாளை நாடி நாடி அகம் கரைந்து பாடி பாடி அவன் அருளை தேடி கள்ளழகர் வைபவத்தை பார்க்க வேண்டும் என்று வைகை ஆற்றில் பெருந்திரளாக மக்கள் கண்ணுக்கு எட்டுகின்ற வகையிலெல்லாம் எட்டாத தூரம் வரை தலைகளாக வைகையின் வெள்ளமாக நமக்கு பக்தர்கள் இருப்பதை கண்ணார நாம் காண முடிகின்றது. அனைவரது உள்ளங்களிலும் பெருமாளின் அருளை வேண்டி வேண்டி அவர்கள் பாடி கரைவதை நாம் உணர முடிகிறது. தங்க குதிரையிலே கம்பீரமாக பெருமாள் எதிர் சேவையை சாதித்து தல்லாக்குளத்தில் பெருமாள் ஆலயத்தில் எதிர் சேவையை அவர் கண்டு அருள் பாலித்த ஒரு பெருமாளாக அனைவருக்கும் அருள் பாலித்து அலங்காரம் மிக்க ஒரு அழகராக அலங்காநல்லூர் என்ற ஊர் உருவாவதற்கு காரணமாக அலங்காரநல்லூர் என்று இருந்ததை அலங்காநல்லூர் என்று மருவி வந்ததை நாம் காணுகின்ற ஒரு பாக்கியம் இன்று கிடைத்திருக்கிறது என்றால் அந்த அலங்காரத்தின் பொருள் பெருமாளின் அழகு நிறைந்த சுந்தரராஜ பெருமாள் சுந்தரமான தனது அழகு மேனியுடன் பக்தர்களுக்கு காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார். கள்ளழகராக மக்கள் அனைவருக்கும் காவலனாக நம் அனைவரின் தோஷங்களை நீக்குபவராக நம்பிக்கை மிகுந்த நம்பிக்கை ஊட்டுகின்ற ஒரு பெருமாளாக நமக்கு பெருமாள் அருள்பாலித்து கொண்டிருக்கின்றார். அத்தகைய பெருமாளின் திருவடிகளை காணுகின்ற ஒரு பாக்கியம் இந்த நாளில் பக்தர்களுக்கு மிக அருகாமையில் கிடைப்பதற்கு காரணம் அந்த காலை அவர் ஒய்யாரமாக அவர் தூக்கி வைத்து தரிசனம் தந்து கொண்டிருக்கின்ற ஒரு பாங்கு என்று தான் சொல்ல வேண்டும். மக்கள் மனங்கள் எத்தகையதாக இருந்தாலும் புராண கால விஷயத்தில் ஒரு சகோதரன் தனது சகோதரிக்கு திருமணத்தில் தாரை வார்த்து கொடுத்ததை படங்களாக ரூபங்களாக நாம் பார்த்திருக்கிறோமே, அது எப்படி என்ற கேள்வியும் அறிவார்ந்த சிந்தனைகளில் எழுவது இயற்கை. அப்படி எப்படி பெருமாள் வந்து அங்கே வந்தார்? பெருமாள் வந்து நமக்கு மீனாட்சி திருமணத்தில் வந்து இருக்கார், அவர் அங்கே எப்படி வந்தார் என்றால் அந்த காலத்திலேயே அக்காலத்திலேயே வழிபாட்டு முறையில் சிவனாரை சங்கர நாராயணன் என்ற ஒரு அம்சமாக பார்ப்பது ஒரு வழக்கத்தில் இருந்தபடியால் அதில் நாராயணர் என்கிற அம்சம் தெய்வ திருமணமாக திருமண காட்சியை நமக்கு மீனாட்சி அம்மை சந்நிதியில் மீனாட்சி திருமணத்தின் போது நடைபெறும் பொழுது நாராயணர் என்கிற அம்சம் பிரிந்து வந்து சிவனாரிலிருந்து பிரிந்து வந்து அந்த தாரை வார்த்தலை செய்து கொடுத்ததாக ஒரு விளக்கத்தை சொல்வதை நாம் கேட்டிருக்க முடியும், நாம் அதை உணர்ந்திருக்க முடியும். பெருமாள் அழகராக, அழகு நிறைந்தவராக, ஆபரணங்கள் அணிந்த மிக மிக விலை உயர்ந்த ஆபரணங்களை கொண்ட திருக்கோயிலாக அழகர் கோயில் இப்பொழுதும் கருதப்படுகிறது. அந்த ஆபரணங்களை இப்போ அங்கே அனந்த சயனத்தில் இருக்கின்ற, கேரளாவில் அனந்த சயனத்தில் இருக்கின்ற பெருமாளும் அனந்த பத்மநாப சுவாமியும் பொன்னை மேனியாக கொண்டவர் என்று வணங்கப்படுவது ஒரு மரபு. அங்கிருந்து இங்கு மாந்திரீகர்கள் வந்ததும் அந்த பொன்னை இந்த பொன் பொன்னை எதிர்நோக்கி வைத்ததாகவும் நாம் மனதில் கொள்ளலாம். அப்படிப்பட்டவர்களையும் தன் அழகால் வயப்படுத்தி தன் பக்தியால் அவர்கள் கண்களில் கண்ணீரை வரவழைத்து அவர்கள் சுரூபத்தை காண்பித்து அவர்களையும் அந்த மாந்திரீக வேலைகள் செய்ய வந்தவர்களையும் 18 படிக்கற்களாக ஆக்கி கருப்பண்ண சுவாமியாக 18ஆம் படிக்குடைய கருப்பராக தன் ஆலயம் தன்னுடைய கோட்டை மதில் சூழ் திருமாலிருஞ்சோலை ஆலயத்திற்கு காவலாக மட்டும் அல்ல, தன்னுடைய பக்தர்களுக்கும் காவலாக கருப்பண்ணசாமி திகழ்ந்து அவர்களை எந்தவித தோஷங்களும் எந்த வினைகளும் அண்டாதவாறு காத்து ரட்சிக்க வேண்டும் என்று அருள்பாலித்த தெய்வம் அழகுமிகு சுந்தரராஜ பெருமாள். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோவிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே. அடியாரும் வானவரும் அறம்பயரும் கிடந்தியெங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே, உன் பவளவாய் காண்பேனே. வைஷ்ணவார்த்த பக்தனின் சிறப்பு நாராயணர் ஒன்றே கடவுள் என்று வழிபடுவது வைஷ்ணவார்த்தத்தின் சிறப்பு. அவர்களும் சைவ வைணவ ஒருமையோடு வணங்க வேண்டும் என்கிற ஒரு தாத்பரியத்தோடு திருமலை நாயக்கர் காலத்தில் இருவேறு நிகழ்வாக அதற்கு முன்பு பாண்டிய அரசர்கள் நடத்தி கொண்டிருந்த காலகட்டத்தில் சகோதரியார் அவர்கள் விளக்கத்தின் போது சொன்னதைப் போல அறுவடை காலம் முடிந்து அனைவரும் சுபிக்ஷமாக குடும்பங்கள் வளமாக வாழ்கின்ற சூழலில் இந்த திருவிழாக்களை காண வேண்டும் என்று மாற்றியமைக்கப்பட்டு சித்திரையில் மீனாட்சியம்மன் கோவில் திருவிழா நடந்து முடிந்த பிறகு அழகர் ஆலய வைபவமும் திருவிழாவும் நடைபெற்று பிறகு மூன்றாம் நாள் கிளம்பி நான்காம் நாள் வைகை ஆற்றில் அழகர் ஆற்றில் இறங்குவதையும் வழிநெடுக ஆயிரக்கணக்கான மண்டகப்படிகளையும் அன்னதானங்களையும் மகிழ்ச்சி உள்ளம் குளிர மகிழ்ச்சி பகிர்தலையும் கண்டு பெருமாள் இருந்து கொண்டிருக்கின்றார். பெருமாளுக்கு இந்த மண்ணை தூசி படர்வதை தவிர்ப்பதற்காக தண்ணீர் பீச்சி அடித்து மக்கள் கொண்டாடுவது மட்டுமல்ல, வாசனாதி திரவியங்களை வைத்து அந்த பெரும் கூட்டத்தில் வாசனை திரவியங்கள் பெருமாள் மனம் கமழ வர வேண்டும் என்கிற ஒரு எண்ணத்தோடு அதுவும் செய்யப்படுவதை நாம் காணலாம். இந்த வைபவத்தின் வாயிலாக ஆன்மீகம் மட்டுமல்ல, ஆன்மீகத்தை சார்ந்த பல துணை நிலைகள், துணை தொழில்கள் வளர்வதையும் நாம் கண்ணார காண முடியும். கலை பெருமக்கள் என்று எடுத்துக்கொண்டால் நாட்டுப்புற கலைகள் வீதிதோறும் தெருவெங்கும் முழங்குவதை இந்த நேரத்தில் திருவிழாவின் போது காண முடியும். எண்ணற்ற கிராமிய கலைகள் செழித்து வளர அவர்களுக்கு ஒரு நல்வாய்ப்பாக இந்த திருவிழா அமைத்து கொடுக்கிறது. அது மட்டுமல்ல, பெருமாளுக்கு வீசப்படுகின்ற விசிறி ஓலைகள் கொண்டு கிராமங்களில் தயாரிக்கப்படுகின்ற பெரும் விசிறி, பெரிய விசிறியை அலங்காரப்படுத்தி அந்த விசிறிகளை இன்றளவும் கிராமங்கள் தோறும் வயது முதிர்ந்தவர்களிலிருந்து இளைஞர்கள் வரை அதை பின்னி அந்த கூட்டத்தின் இடையே காற்று வசதிக்காக செய்து தரப்படுவதையும் அக்காலத்தில் இருந்தே அந்த மரபு பின்பற்றப்பட்டு வருவதையும் நம்மால் பார்க்க முடியும். இப்படி கிராமிய கலைகள், கிராமிய தொழில்நுட்பங்கள், கிராமிய கைவினை கலைஞர்களுடைய வாழ்வாதாரங்கள் என்று பல பேருடைய வாழ்வாதாரங்களை காப்பாற்றக்கூடிய ஒரு திருவிழாவாக இந்த திருவிழா நடைபெறுகிறது. எண்ணற்ற வாகனங்கள், கருட வாகனத்தில் தங்க குதிரை, வெள்ளி குதிரை என்று எண்ணற்ற வாகனங்களில் பெருமாள் வந்திருந்து பல ஊர் பெயர் காரணங்களை கூட பெருமாளுக்காகவே அலங்கார நல்லூரானது பிற்காலத்தில் அலங்கார நல்லூர் என்று மறுவிதயம். சுதபசு முனிவர் மண்டூக மகரிஷியாக இருந்த அவர் சாபம் நிறைவேற்றப்பட்டு அது மண்டூக ஊர் என்றும் மண்டியூர் என்றும் பிறகு அது மருவி வண்டியூர் என்றும் அது மாறியிருப்பதை, பெயர் வழக்கு, ஊர் பெயர் வழக்கு மாறியிருப்பதையும் இந்த திருவிழாவோடு சம்பந்தப்படுத்தி இருப்பதை நம்மால் காண முடியும்.
நிச்சயமாக ஐயா, நீங்களும்
சித்திரை பௌர்ணமி முழு நிலவில் சித்ரா பௌர்ணமிக்கு அடுத்த கிருஷ்ணபட்ச பிரதமை நாள் என்று சொல்லக்கூடிய அதுக்கு அடுத்த நாள் தான் இந்த மண்டூக மகரிஷி என்று தவளை ரூபத்திலிருந்து சாப விமோசனம் பெறுகின்ற நாள். மண்டுக்களாக வாழ்கின்ற மக்களும் தங்கள் மனநிலையை மாற்றி தாங்கள் இறைநிலையை அடைவதற்கு உண்டான ஒரு வாய்ப்பாகத்தான் இந்த மண்டூக மகரிஷியின் சாப விமோசனம் நமக்கு உணர்த்துவதாக எடுத்துக்கொள்ள முடியும்.
நிச்சயமாக ஐயா, நீங்க சொன்னது மாதிரியும் திருமிகு சுமித்ரிஷி அவர்கள் சொன்னது மாதிரியும் ஒரு வேண்டுதலுக்காகவே தண்ணீரை பீச்செடுத்து கள்ளழகர் ஆற்றில் இறங்கக்கூடிய அந்த வைபவமானது அங்கு நடந்து வருகிறது.